அனைவருக்கும் வணக்கம். நான் கரூரிலிருந்து உதயசங்கர் பேசுகிறேன். நான் ஒரு ரிட்டையர்ட் பேங்க் மேனேஜர். இப்பொழுது கரூரில் ஜிஎஸ்டி பிராக்டிஸ் நராக இருக்கிறேன் மற்றும் ஆடிட்டிங் ஒர்க் செய்து கொண்டிருக்கிறேன். நாங்களும் பல முறை ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோதிடர்களிடம் சென்றிருக்கிறோம். அவர்கள் அதை செய், அது அப்படி இருக்கிறது, இது இப்படி இருக்கிறது, இன்னும் ஒரு மாதம் காலம், ஒரு வருடமாகும், ஒரு மாத காலமாகும் என்று சொல்லி அனுப்பிவிடுவார்கள். சில பரிகாரங்களை சொல்லுவார்கள். அதையும் போய் நாங்கள் செய்துவிட்டு வருவோம். ஆனால் எங்களுக்கு தேவையான நிகழ்வு நிகழ்வுகள் எதுவும் நடப்பதில்லை என்பதுதான் உண்மை. இந்த சமயத்தில்தான் நான் அக்ஷயா லக்கண பத்ததி என்ற ஜோதிட முறை ஒன்று இருப்பதை யூடியூபில் மூலம் தெரிந்து கொண்டேன். இதை பற்றிய விவரங்களை டாக்டர் சாந்தி தேவி மேடம் யூடியூபில் யூடியூபில் கொடுத்த விளக்க உரையை கேட்டு ஈர்க்கப்பட்டேன். பின்பு ஏஎல்பியில் உள்ள எல்லா யூடியூப்களையும் பார்த்து இதை பற்றிய விவரம் தெரிந்து கொண்டேன். ALP ஜோதிட முறையை இந்த உலகுக்கு கொடுத்த ஞான யோகி திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரும் இந்த ஜோதிட முறை உலக எல்லாரும் வீட்டுக்கு ஒருவர் இதை கற்று இதன்படி காலத்தை கால காலத்தை நிர்ணயித்து எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து தங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த முறையை எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சொல் சொல்கிறார் என்ற என்பது மிகவும் நல்ல விஷயம். இந்த ALP ஜோதிட முறையில் ஜாதகரின் பலன்களை மிகவும் துல்லியமாக சொல்ல முடியும் சொல்ல முடியும் என்றும் யார் வேண்டுமானாலும் படிக்கலாம் என்ற என்றும் ALP டீமில் உள்ள அனை அனைவரும் சொல்வதும் மிகவும் வியப்பாக இருந்தது வியப்பாக இருந்தது. இதை கேட்டு நான் இந்த வகுப்பில் சேர்ந்து விட்டேன். இந்த ஜோதிட வகுப்பில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் எல்லா குருமார்களும் ஆசிரியர்களும் அனைவரும் பாடங்களை மிகவும் தெளிவாகவும் பொறுமையாகவும் எங்கள் ஒருவொருவருக்கும் புரியும்படியும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். எந்த விதமான கேள்விகளை கேட்டாலும் திருப்ப திருப்ப கேட்டாலும் பொறுமையுடன் சொல்லிக் கொடுப்பது இதன் முக்கிய அம்சமாகும். ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஆய்வு ஆய்வுகளுக்கு உட்படுத்தி ஒருங்கிணைத்து இந்த அற்புதமான ALP ஜோதிட முறையை உலகுக்கு கொடுத்திருக்கிறார் என்பது கொடுத்திருக்கிறார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
என்னுடைய கோச் அவர்கள் திரு ரகுபதி சார் எங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸசைஸையும் கூட இருந்து சொல்லிக் கொடுத்து திருத்தி கொடுத்து இதை இப்படி செ- எழுத வேண்டும், அதை அப்படி எழுத வேண்டும் என்று மிகவும் உறுதுணையாக எங்களுக்கு உறுதுணையாக இருந்து சொல்லிக் கொடுக்கும் முறையும் மிகவும் நன்றாக இருந்தது. இந்த வகுப்பு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இதன் மூலம் இப்பொழுது சில ஜாதகங்களுக்கு இப்போ என்னால் பலன் கூற முடியும். இந்த ப இந்த ஜாதக முறையை மேன்மேலும் கற்று நன்றாக தெளிவுற வேண்டும் என்று விரும்புகிறேன். இதை விரும்புகிறேன். இந்த ALP முறையை விரும்புகிறேன். pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் அனைத்து குருமார் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.